எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Vanavalலின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பட்டு சாரி தான் பார்க்க போறோம். அது வந்து பியூர் பட்டு சாரீங்க. இது கைத்தறி பட்டு புடவைகள் நம்ம பார்க்க போறது. அது வந்து புரோக்கெட் சாரிகள், ஓகேவா? அது அந்த கல்யாண பொண்ணுங்க ரிசப்ஷனுக்கு இதெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த சாரி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? இதுல இருக்கிற சாரீஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் சாரியே நல்லா பிங்க் கலர் சாரீ, செம்ம சூப்பராக இருக்குது சாரியோட டிசைனு. நான் சொன்னேன் இல்லைங்களா ப்ரொக்கெட் சாரின்னு சொல்லிட்டு, இது வந்து சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு மினிமலான ஒர்க் இருக்கும். அப்படியே பாருங்க, சாரி ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கு. ஆனால் ரொம்ப ஹெவியாக உங்களுக்கு தெரியாது, ஆனால் சாரி ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இந்த மாதிரி சாரீங்க தான் இந்த காலத்து பொண்ணுங்க வந்து கட்டுறாங்க. ம் சாரி நல்லா பிங்க் கலருங்க. பிங்க்லேயே ஒரு வித்தியாசமான பிங்கா இருக்கு, ரொம்ப சூப்பரான பிங்கா இருக்கு. பிங்க்னா பேபி பிங்க்கும் கிடையாது, ஆனா அதுவே பீச் கலரும் பிங்க்கும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. சூப்பரான ஒரு பிங்க் கலர் தாங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்திருக்கும். ஜருகையும் மினிமலான, ரொம்ப எடு எடுத்து கொடுக்காம ஆன்டிக் ஜருகையில வந்திருக்கு ஜருகை ஃபுல்லாவே. ஓகேங்களா? ம் இது வந்து முந்தி முந்தி பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இப்போ வந்து ஃபுல்லாவே செல்ஃபா தான் கேட்குறாங்க. சாரி ஃபுல்லாக ஜருகையாக இருக்கணும், ஆனால் வந்து கான்ட்ராஸ்ட் இல்லாமல் செல்ஃபாக இருக்கணும் அப்படின்னு தான் இப்போ பொண்ணுங்க கேட்குறாங்க. அப்படியேப்பட்ட சாரி தான் இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரி. சரிங்களா? டபுள் வார்ப்பு சாரி, ரெண்டு வார்ப்பில் நெஞ்சிருக்கும். சாரி நல்லா தகுடாட்டம் இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸ் பாருங்க. நமக்கு தேவை எப்படி டிசைன் வேணுமோ அப்படி நம்ம டிசைன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். சாரியோடைய கலரும் டிசைனும் ஒர்க்கும் நான் உங்களுக்கு காட்டேன். இது வந்து பாடி ஃபுல்லாக இருக்கிற ஒர்க்கு. இது எல்லாமே ஆன்டிக் கலெக்ஷன். ஜருகு ஃபுல்லாக ஆன்டிக் கலெக்ஷனாக இருக்கும். சரிங்களா? அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? இன்னைக்கு பார்க்க போகிற சாரீ எல்லாமே இந்த ரேஞ்சில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னாக்கா கல்யாண பொண்ணுங்க ரிசப்ஷனுக்கு கட்டுற ப்ரொக்கைட் சாரீஸ். அடுத்த கலர் சாரீ நல்லா ராயல் ப்ளூ பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குல்ல ராயல் ப்ளூவில். அந்த ஆன்டிக் ஜருகை ப ஜருகையில் ஒர்க் பண்ணிக்கிறது அந்த ராயல் ப்ளூக்கும் அப்படியே அவ்வளோ சூப்பராக தெரியுது. அப்படியே மேலே பாடியில எல்லாம் ஒரு டிசைன், கொடி டிசைனு, பார்டரில் நல்லா பூ பூ பூவாக பெரிய சைஸு பூ போட்ட மாதிரி மேலே இடுப்புக்கிட்டையும் காலுக்கிட்டையும் வரும். அது பார்டர் பார்டர் கட்டியிருக்காங்க. நடுகாண்ட வந்து உங்களுக்கு வந்து கொடி டிசைன் போட்டிருக்காங்க. சரிங்களா? இது முந்தி பார்த்துடலாம் பாருங்க. இதுதான் முந்தி டிசைனு, சூப்பராக இருக்கு. நல்லா ரெண்டு பக் பக்கமுமே பார்டர் கொடுத்து நடுகாண்ட அந்த பாடியில் இருக்கிற அதே மா போல கொடி டிசைன் போட்டிருக்காங்க. சூப்பரான கலர், நல்லா எடுப்பான கலராக சூப்பராக இருக்கும். சரிங்களா? அழகா இருக்கா?
சூப்பர்.
இதுக்கு முந்தி இதுக்கு ப்ளவுஸ் வந்து பிளைன் ப்ளவுஸு பாருங்க.
இந்த சாரீக்கெலாம் எதுவுமே வந்து பேக் சைடு உங்களுக்கு குத்துற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் எதுவும் உங்களுக்கு குத்த செய்யாது. ஏன்னா கைத்தறி பட்டு புடவைங்கிறதுனால உங்களுக்கு எதுவும் குத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த சாரியும் பத்து ஐநூறு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். சரிங்களா? இல்லை அடுத்தடுத்த கலர் பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னாக்கா நம்ம கடையோட லொக்கேஷன் அங்கே அமைச்சிருக்கோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் கடைக்கே வந்து கூட நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அதே சேம் டிசைனுங்க. டிசைன் அப்படியே அந்த ராயல் ப்ளூவில் இருக்கிற அதே டிசைன் தான். ஆனால் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே செல்ஃபில் கொடுத்துருந்தாங்க, இது கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கிரே, ப்ரௌன் நம்ம பாடியில் இருக்கிற கலர் வந்து ப்ரௌன் கிரேங்க. இதுக்கு வந்து வாடாமல்லி கலர் வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? ப்ரௌன் கிரே அப்படியே செம சூப்பரான கலர் மேட்சிங் பண்ணியிருக்கோம். நார்மலாக நம்ம பார்த்தா ஆலிவ் கிரீன் சொல்லுவாங்க பார்க்கறதுக்கு, கலர் பார்க்கறதுக்கு. இல்லாட்டினா பச்சை பயிறு கலர்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம்லாம். ஆனால் இதுக்கு ஆக்சுவலான பேர் வந்து ப்ரௌன் கிரே. ஓகே, அந்த ப்ரௌன் கிரேக்கு நல்லா வாடாமல்லி கலர் வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது நீங்கள் செல்ஃபாக வேணுங்கிறீங்க அந்த மாதிரி செல்ஃபில் எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்ட் வேணுங்கிறீங்க இந்த மாதிரி கான்ட்ராஸ்டில் எடுத்துக்கலாம். நல்லா இருக்கா? அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு பிரிக் ப்ரௌன் மாதிரி இருக்குது, பிரிக்ஸ் ப்ரௌன் மாதிரி இருக்குது. ஆரஞ்சு கலர் இருக்குது இல்லைங்களா, செங்கல் கலரு, அந்த கலர் மாதிரி இருக்குது நமக்கு பாடியில் இருக்கிற கலரு. கீழே இருக்கிறது வந்து ஃபாரஸ்ட் க்ரீனு. ஒரு வித்தியாசமான கான்ட்ராஸ்ட் ரெண்டுக்குமே கொடுத்துருக்காங்க. இது இந்த சேரீ நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெண்டு சேரில் பூ போட்ட மாதிரி கா பார்டரில் இருந்துச்சு. இதில் பூ போட்ட மாதிரி இல்லை, ஒரு மாதிரி வித்தியாசமாக ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். பார்டர் பார்டரே ஒரு வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. பாடியில் மட்டும்தான் அந்த சேரீல இருக்கிற மாதிரி வந்திருக்கு, ஆனால் பார்டர் வேற மாதிரி வந்திருக்கு பாருங்க. டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து முந்தி முந்தி எல்லா சாரிக்கும் ஒரு ஒன்று போல தான் வந்திருக்கு. உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்ட் தான் வித்தியாச வித்தியாசமாக கொடுத்துருக்கோம். ஓகே, இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம செங்கல் கலரில் அதுக்கு வந்து ஃபாரஸ்ட் கிரீன் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து நாம் வந்து செங்கல் கலர்னு சொல்லி சொல்கிறோம், ஆனால் இந்த கலருக்கு பேர் வந்து ஃப்ரெஞ்ச் வெர்மில்லியன். அதான் வந்து இதனுடைய உண்மையான பேர் சொல்கிறாங்க. சரிங்களா? நம்ம கேட்டால் செங்கல் கலர்லாம் சொல்லாமல் ஸ்டைலாக அப்படி சொல்லிக்கலாம், ஃப்ரெஞ்ச் வெர்மில்லியன் கலர் அப்படின்னு. எப்படி நான் வந்து பர்பிள் கலர், அதே same design purple colour. First royal ப்ளூவில் பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான் இப்போ பர்பிள் கலரில் பார்க்கோம். எல்லாமே ஆன்டிக் ஜருகை, ஜருகை தான் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எப்படிங்க? ம் இந்த இந்த சாரியை வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் நெய்ய ஆரம்பிச்சிருந்தோமா, எங்கள் பொண்ணுக்கு இந்த ஒரு சாரீ கூட நாங்கள் போய் கடையில் எடுத்து வந்துருக்க மாட்டோம். இதுலேயே வந்து ஒரு சாரியை ரிசப்ஷன் கட்ட வச்சுருப்போம். ஓகே, இது எல்லாமே நம்ம தறி சாரிகள் தான். இப்போ நம்ம அடுத்த டிசைன் சாரீ பார்த்துடலாம். இது கான்ட்ராஸ்ட் இந்த சாரீ. இதுவுமே சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஜருகை தான் வந்திருக்கும், ஆன்டிக் ஜருகை தான் வந்திருக்கும். இன்னைக்கு பார்க்குறது டோட்டலாகவே நமக்கு இந்த இந்த மாடல் டிசைன் சாரீ தான் பார்க்க போகிறோம் நம்ம. சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலருங்க. நல்லா பிஸ்தா க்ரீனு, நல்லா டார்க் பிஸ்தா க்ரீனுக்கு நல்லா பிங்க் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நல்லா கலர் கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். சாரீ ஃபுல்லாகவே மைல்டாக ஒர்க் உங்களுக்கு ஆயிரும். ஏன்னா ஆன்டிக் ஜருகுங்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒன்றும் பளிச்சுன்னு அப்படி க கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் ஜருகு நல்லா சைனிங்காக இருக்கும். நல்லா லைட் வெளிச்சத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது வந்து முந்தி, நல்லா கொடி டிசைன் போட்ட முந்தி. இது சேம் அதே நம்ம முன்ன பார்த்த அதே பர்பிள் கலரில் பார்த்த அதே டிசைன் தான். ஆனால் உங்களுக்கு வந்து க கலர் வந்து உங்களுக்கு லைட் கலராக இருக்கிறதுனால உங்களுக்கு ஜரிகை வந்து உங்களுக்கு அப்படியே மைல்டாக தெரியுது, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஆன்டிக் ஜருகுங்கிறதுனால உங்களுக்கு மைல்டாக தெரியுது, வேற எதுவுமே காரணம் இல்லை. கலர் மட்டும் கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்க. எல்லாம் ரெட்ட டபுள் வார்ப்பு சாரீங்க. இந்த சாரீ எல்லாமே டபுள் வார்ப்பு சாரீங்க, கைத்தறி சாரீங்க. சாரீ நல்லா அழுத்தமாக இருக்கும். இந்த டிசைனில் இது ஒரே ஒரு சாரீ, ஒரே ஒரு கலர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் நெஞ்சு வந்திருக்கு. இதுவுமே ரொம்ப அழகான சாரீ, மயில் கழுத்து கலர், க்ரீனும் அந்த ப்ளூவும் அப்படியே எங்கள் வினிஷா பொண்ணு வந்து ரிசப்ஷனுக்கு கட்டினா இல்லைங்களா, சேம் அதே கலர் பாருங்க. அவள் கட்டுனதை பார்த்துட்டு இந்த கலரே வேணும் அப்படின்னு சொல்லி நெஞ்சோம் இந்த கலரில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரீ ஃபுல்லாக எங்கேயுமே பார்டரோ எதுவுமே பிரித்து ப பண்ணல. ஃபுல்லாக இது ஃபுல்லாக அப்படியே செல்ஃபு, அப்படியே ஒரே டிசைன். இது ஃபுல்லாகவே ஒரே டிசைனுங்க. ஆன்டிக் ஜருகையில் வந்திருக்கு ஒரே டிசைனு. முந்தி மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் இதாக கொடுத்துருக்கோம் பாருங்க, வேற டிசைன் கொடுத்துருக்கோம். முந்தி மட்டும்தான் வேற டிசைனு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக ஒரே டிசைனு. முந்தியில மட்டும்தான் அப்படியே கொடி கொடியாக உங்களுக்கு முந்தி மட்டும் வேற டிசைனாக வந்திருக்கும். ஓகேவா? நான் உள்ளார பாடி சைடு காட்டுறேன் பாருங்க. சேம் அதே சாரீ, அதே இது எப்படி இது எல்லாமே பாடியில் வர டிசைன். அப்படியே லீஃப் லீஃபாக போட்டு ரொம்ப அழகா இருக்குது. மயில் கழுத்து கலர் அப்படியே. இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து முன்ன கொடுத்த மாதிரியே பிளைன் பிளவுஸு பாருங்க. இது பிளைன் பிளவுஸு. ஓகேவா? நீங்கள் இந்த இந்த ஜருகை இப்படியெல்லாம் பாடி ஃபுல்லாக ஜருகை இருக்கிறதுனால வெயிட்டாக இருக்குமோ இல்லை ஜருகையாக இருக்குமோ அப்படிலாம் எதுவுமே நினச்சிடாங்க. இந்த காலத்து பொண்ணுங்களா வெயிட்டானது எதையும் கட்ட மாட்டாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால அதுக்கு தகுந்தபடி தான் நாங்கள் நெஞ்சிருக்கிறோம். சரிங்களா? இந்த சாரியுமே வந்து பத்தாயிரத்தி ஐநூறு. இன்னைக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே பத்தாயிரத்தி ஐநூறு. சரிங்களா?
அடுத்த டிசைன் saree இந்த பர்பிள் கலர் சாரீங்க. சூப்பராக இருக்குது. நான் முன்ன காட்டின அது வந்து மயில் கழுத்து கலர், அதே டிசைன் தான் சேம். இதுவும் ஃபுல்லாக ப்ரொக்கைட் saree தான். இதை வந்து லீஃப் அப்படியே ஒரு அழகான ஒரு இலை இலைகள் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த லீஃபை அப்படியே saree ஃபுல்லாக கொண்டு வந்திருக்கும். அப்படி இந்த இந்த இலைகளை மட்டுமே ஹைலைட் பண்ணுவாங்க நிறையா இதில் இடத்துல நான் பார்த்துருக்கேன் ரீல்ஸில். அந்த இலைகளை மட்டுமே ஒரு saree ஃபுல்லாக போட்டிருக்கோம். வேற எதுவுமே பார்டருக்கு எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு முந்தி நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா பர்பிள் கலரு அவ்வளோ அழகா இருக்குது. கத்திரிப்பூவையே ஹைலைட்னா டார்க் கலராக காட்டினா எப்படி இருக்கும், அந்த கலர் தான் இந்த கலர். ரொம்ப நிறைய பேத்துக்கு இந்த இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இது வந்து முந்தி முந்தியில ஒரு மாதிரி லீஃபுக்குள்ள போற அந்த லைன்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. லீஃபுக்குள்ள இருக்கிற லைன்ஸ் மாதிரியே போட்டிருக்காங்க. ரொம்ப வேர் கொடுத்துருக்காங்க.
லீஃப்க்கு வேர் கொடுத்துருக்கீங்க முந்தி.
அதான் ரெண்டு சைடும் லீஃப் கொடி கொடியா போற மாதிரி லீஃப் பார்டர் கட்டி நடுகாண்ட அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆ.
அப்படி வேர் போற மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர் டிசைனு.
இலைக்கு உயிர் கொடுக்குற மாதிரியே இருக்கு.
ஆமா, இது நம்ம கட்டினமாக்கா ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே ஆன்டிக் ஜருகியா இருக்கிறதுக்கும் அந்த நைட் டைம்லயோ பகல் டைம்லயோ நம்ம அப்படியே அந்த லைட் வெளிச்சத்துல கட்டிட்டு போனா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுக்கு மேல ஜுவல் போட்டோமாக்கா இன்னும் எடுப்பா இருக்கும். எப்படிங்க, ரொம்ப அழகான சாரியா இருக்கு. ஏன்னா இப்ப கல்யாண சீசன் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ட்ரிப் வந்து வெறும் ப்ரொக்கைட் சாரியா கொண்டு வந்து காட்டியிருக்கிறேன். சரிங்களா? ஏன்னா கல்யாண பொண்ணு தான் இப்பெல்லாம் கல்யாண பொண்ணு மாதிரி மேக்கப் பண்றதெல்லாம் கிடையாது. கூட இருக்கிற எல்லாருமே இப்போ பண்ணிக்கிறாங்க.
கல்யாண பொண்ணோட அம்மாவும் பண்ணலாம்.
அம்மாவும் பொண்ணு பா தாக்குறா என்ன, கல்யாண பொண்ணோட அம்மாவே நல்லா மேக்கப் பண்ணிக்கலாம். அதனால நமக்கே நம்ம எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. சரிங்களா? இப்ப அடுத்த டிசைன் சாரி எடுத்து காட்டுறேன். இதுவும் அழகான சாரி தான். உம் நல்லா பச்சை பயிறு கலருங்க. பாடியில ரொம்ப அழகா இருக்கு. கீழே வந்து நல்லா கோல்டன் கலர் மாதிரி வந்திருக்கு. பார்டர்ல கான்ட்ராஸ்ட் தான் இது கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா இருக்கா? கான்ட்ராஸ்ட் எடுப்பா தெரியுதா? நல்ல பச்சை பயிறு கலர் பாடி ஃபுல்லா ஒரு மாதிரி பேரட் கிரீனும் பச்சை பயிரும் கலந்து அப்படி இருக்கும் அந்த கலர் தான் அது. சூப்பரான கலரா இருக்கு. இந்த கலர்ல வித்தியாசமான கலர். ஏன்னா இந்த கலர்ல அந்த கோல்டு மிக்ஸ் ஆகும் போது கலரே வித்தியாசமா இருக்கு. அது பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி வித்தியாசமான கோல்டு கலர். அந்த அந்த கோல்டுல கிரீன் மேல போகவும் அது மாதிரி ஒரு மாதிரி வந்திருக்கு பாருங்க கலரே அழகா. பாடி ஃபுல்லா அந்த டிசைனுங்களா. பா முந்தி காட்டுறேன் உங்களுக்கு. முந்தி பாருங்க. இதுல இன்னைக்கு நான் காட்டின டிசைன்ல எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கு. இதுல என்னென்ன கலர்ஸ் என்னென்ன செல்ஃபா இருக்கு அப்படிங்கிறத நான் காட்டியிருக்கிறேன். சரிங்களா? செல்ஃபா இருக்கிற சாரீஸும் காட்டியிருக்கிறேன், கான்ட்ராஸ்டா இருக்கிற சாரீஸும் காட்டிக்கிறேன். ரெண்டுல எது எந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி பிடிக்குதோ அந்த அந்த வெரைட்டியை எடுத்துக்கங்க, அந்த மாதிரி டிசைன் எடுத்துக்கங்க. ஓகே, அதே சேம் டிசைனுங்க, அதே சேம் டிசைன், கலர் மட்டும் பர்பிள் கலர். ஏன்னா அதே டிசைன்ல வேற கலர், ஏன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட கிரீன் கலர் இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே நார்மலா க்ரீனும் இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த க்ரீனையும் நாங்கள் பச்சை பயிர் கலர் கொண்டு வந்தோம் நாங்கள், நார்மல் கிரீன் கொண்டு வராம. அதனால அந்த கலர் இருக்குதுன்னு சொல்றது சொல்லுவாங்கிறதுக்காகவே இந்த பர்பிள் கலர் கொண்டு வந்திருக்கோம். எப்படி நல்லா டார்க் பர்பிள்ல அந்த கொடி டிசைன் போட்டிருக்கோம். சூப்பரான கான்ட்ராஸ்ட் டிசைனு. எப்படி இது முந்தி. ஓகே, இது ஃபுல்லாக இந்த சைடு பாடி சைடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். தூரமாக பார்க்கும்போது தாங்க இதனுடைய உண்மையான கலர் தெரியுது என்னங்கிறத. ஆனால் நாங்கள் தூரமாக காட்டும் போது என்ன கலர் இருக்குதோ அந்த கலர் தான். நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து பிரித்து உங்களுக்கு காட்டுறோம். இப்போ நல்லா இருக்கா?
சூப்பர்.
அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து பியூர் பட்டு சாரியில் நான் வந்து ஒரு பத்து சாரீ காட்டிக்கிறேன். அது வந்து க கல்யாண முகூர்த்தத்துக்கு ரிசப்ஷனுக்கு கட்டக்கூடிய சாரீஸாக காட்டியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிக்கோ பிடிச்ச சாரீஸ் செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி whatsapp பண்ணுங்கள். சரிங்களா? இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் அதுவும் புது தீபாவளி கலெக்ஷனோட நம்ம மறுபடியும் பார்க்கலாம். Okay, bye.